இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்றுள்ள நீதியரசர் அவர்களே, வரவேற்புரை துவக்க உரையாற்றிய பேராசிரியர்களே, மேடையில் வீற்றிருக்கும் அறிவார்ந்த பெரியோர்களே, இந்த இனிய விழாவிற்கு துணை நின்ற சிண்டிகேட் வங்கி தோழர்களே, திரளாக கூடியுள்ள நண்பர்களே, விழா நாயகர் அருமை நண்பர் roosevelt அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். இந்த இனிய விழாவில் நாங்களும் கலந்து கொள்ள வாய்ப்பளித்த விழா குழுவினருக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, தோழர் roosevelt அவர்களை 50 ஆண்டுகளுக்கு மேலாக நான் அறிவேன். 1973ஆம் ஆண்டு முதல் அவருடன் நெருங்கி பழகும் வாய்ப்பை பெற்றவன் நான். அப்போது சிண்டிகேட் வங்கியில் சென்னையில் 5-6 கிளைகள் தான் இருந்தது. முதலில் பிக்மி டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அதிகாரியாக தான் இருந்தார். 1972ஆம் ஆண்டு சென்னை ராயப்பேட்டை கிளையின் துவக்க மேலாளராக சேர்ந்த காலத்தில் அரசியல், சினிமா, இலக்கியம் மற்றும் மக்களிடம் செல்வாக்கு பெற்றிருந்தார். அந்த காலத்தில் சிண்டிகேட் வங்கி என்றால் யாருக்கும் தெரியாது. இந்த roosevelt பேங்க் என்று சொன்னால்தான் எல்லோருக்கும் தெரியும். திருவாளர் roosevelt அவர்களை அவர்களின் வங்கி வளர்ச்சிக்கு நிறையாக உழைத்திருக்கிறார்கள். வாடிக்கையாளர்கள் சேர்த்து வங்கியின் வளர்ச்சிக்காக பத்திரிகையாளர்கள் வாரம், மருத்துவர்கள் வாரம், வழக்கறிஞர்கள் வாரம், செவிலியர்கள் வாரம், ஆசிரியர்கள் வாரம் போன்ற நிறைய விழாக்களை நடத்தி அந்தந்த துறைகளில் உள்ள முக்கியஸ்தர்களை அந்தந்த துறையில் முக்கியஸ்தர்களை அழைத்து அனைவருக்கும் வங்கியில் SB, RD போன்ற கணக்குகளை துவக்கி சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தினார். தேவைப்படுவோருக்கு கல்வி கடன், வாகனக்கடன், வீட்டுக்கடன், வியாபார கடன் அப்போது என்று கொடுத்து மக்கள் முன்னேற வழிவகுத்தார். அப்போது அந்த விழாக்களுக்கு கவர்னர் மோகன்லால் சுகாதியா, முதலமைச்சர் கலைஞர், அமைச்சர் கே. ராஜாராம் மற்றும் SDS போன்றோர் சிண்டிகேட் வங்கியில் கணக்கு துவங்கினார். அந்த காலத்தில் தோழர் முத்துலிங்கம் சார் வந்திருக்கிறாரு. அவரும் அந்த காலத்தில் வந்து அங்கே பிரான்ச்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணது. பழைய கஸ்டமர் அவர் எங்களுக்கு. இவரது செயல்பாட்டால் வங்கியின் வளர்ச்சி உயர்ந்தது. வங்கியின் தலைமை அலுவலகம் கர்நாடக மாநிலம் மணிப்பாலில் இருந்தது. தலைவராக திரு கே. கே. பாய் இருந்தார். அவருடன் திருவாளர் roosevelt அவர்களுக்கு மிகுந்த செல்வாக்கு இருந்தது. அந்த செல்வாக்கை பயன்படுத்தி பலரை பணியில் சேர்த்து அவர்களது வாழ்க்கையில் விளக்கேற்றி வைத்துள்ளார்கள். இதில் நிறைய பேர் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள், நன்றி செலுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் எனது நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கல்லூரி பேராசிரியர்களாக, மருத்துவர்களாக, தொழிலதிபர்களாக, ITI போன்ற துறையில் சேர்ந்தவர்களாக பல பேர் பயனடைந்துள்ளார்கள். இன்றும் அவர்கள் நன்றியுடன் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் roosevelt அவர்கள் வங்கி பணியில் சேர்வதற்கு முன்பு தலைநகர் புதுடெல்லியில் பணிபுரிந்து வந்தார். அப்போது டெல்லி தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக மாண்புமிகு ராஜாராம் அவர்களும் செயலாளராக roosevelt அவர்களும் செயலாற்றி வான்புகழ் திருவள்ளுவருக்கு டெல்லியில் சிலை வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து 1974ஆம் ஆண்டில் அங்கு சிலை வைத்து நிறைவேற்றினார். தமிழகத்திலிருந்து மயிலாட்டம், சிலம்பாட்டம், கோலாட்டம், கரகாட்டம் என்று மற்றும் இலக்கியவாதிகள், பட்டிமன்ற பேச்சாளர்கள் என்ற பெருங்குழுவை தனி சிறப்பு ரயில் மூலம் தலைநகருக்கு அழைத்து சென்று வான்முகழ் வள்ளுவர் சிலையை அன்றைய ஜனாதிபதி ஃபக்ருதீன் அலி அகமது அவர்களை வைத்து திறந்து வைத்தார். 1973ஆம் ஆண்டு வாக்கில் வங்கி ஊழியர்களுக்கு வாடகைக்கு வீடு கிடைப்பதே பெருசா அரிதான காலம். அப்போது சொந்தமாக வீடு கட்டலாமே என்று கூறிய தோழர் roosevelt அவர்கள் அதற்கான பணிகளை துவக்கி அப்போது ஒன்றுபட்ட சங்கத்தின் தோழர்கள் JMS Nagarjunan அவர்களும் சேர்ந்து ஹவுசிங் சொசைட்டியை ஆரம்பித்தனர். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மூலமாக 80 மனைகளை பெற்று தந்தார். அப்போது ஒரு மனையின் விலை 5000 ரூபாய். அதை வாங்குவதற்கு ஆள் இல்லாத காரணத்தால் அதில் 40 மனைகளை திரும்பி கொடுத்து விட்டனர். தற்போது அங்கு ஒரு மனையின் விலை 5 கோடி. அதில் தனக்கு என்று ஒரு மனை கூட அவர் roosevelt அவர்கள் வாங்கி கொள்ளவில்லை. இதுபோன்று பல நன்மைகள், நல உதவிகளை எல்லோருக்கும் செய்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றி பேச வேண்டும் என்றால் நேரம் போகாது. எனவே தோழர் roosevelt அவர்கள் எல்லா நலமும் பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன், நான் 73ல் அவரை பார்க்கும்போது அவர் எப்படி இருந்தாரோ அது அப்படியே தான் இருக்கிறார். இப்போ கூட கொஞ்சம் கூட மாற்றம்லாம் இல்லை. எனவே roosevelt அப்படியே இருந்து இன்னும் பல நல்ல எல்லாருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். நேரத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு வெகு சுருக்கமாக முடித்து விடுகிறேன். என்னுடைய நட்பு roosevelt ஐயாவுடன் கிட்டத்தட்ட 55 வருடங்களுக்கு அதிகமானது. நாங்கள் இருவரும் ஒரே கிளையில் வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. 1971ஆம் ஆண்டு அவர் டெல்லியிலிருந்து மாற்றி சென்னைக்கு வருகிறார். அந்த கிளையிலே நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து என்னிடத்திலே எனக்கு ஒரு வீடு வேணும், வாடகைக்கு வேணும் என்று கேட்கிறார். roosevelt சார் பக்கத்தில் உட்காந்துருக்கிறாரு. எந்த ஏரியாவில் வேணுயான்னு கேட்டேன் நான். அம்ஜிக்கரன்னாரு. கிட்டத்தட்ட 2000 ரூபாய் ரெண்ட் ஆகும் அப்படின்னு சொன்னேன். ஐயோ 2000 ரூபாய் அது கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அப்படின்னாரு. இதை கேட்டுக்கொண்டிருந்த roosevelt அவர்கள் என்னிடத்திலே வந்தார்கள். நீங்கள் ஏன் ஒரு சொசைட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணி வீடுகள் கட்டக்கூடாது என்று கேட்டார். roosevelt ஐயாவை பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாதப்போ இவரை சுருக்கமாக எல்லாரும் பிரேம் நசீர்னு கூப்பிடுவாங்க. பிரேம் நசீர்னு கேரளா ஆக்டர் ஒருத்தர் இருந்தார். கிட்டத்தட்ட இவர் சாயலில் இருப்பார். ரொம்ப கேஷுவலாக எடுத்துட்டோம். 2 நாள் கழித்து திரும்ப ரிமைண்டர் கொடுக்குறாரு. அப்பவும் கேஷுவலாக எடுத்துட்டோம். நாங்கள் மிகவும் கேஷுவலாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்ட பின்னர் என்னிடத்தில் வந்து வெகு சீரியஸாக செக்ரட்டேரியட் வாங்க அழைத்து கொண்டு போகிறேன் உங்களை என்றார். சரி, ரொம்ப சீரியஸாக இருக்கார். செக்ரட்டேரியட் போனோம். அங்கே போன உடனே அண்ணன் KK நகரில் உங்களுக்கு வீடுகள் கட்டி கொடுப்பதற்கு 200 கிரவுண்டுகளுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கிறேன், ஒரு சொசைட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணுங்கன்னாங்க. சொசைட்டி ஃபார்ம் பண்ணோம். KK நகருக்கு போனோம். KK நகர் அந்த இடங்கள் பிடிக்கல. அதற்கு பிறகு அண்ணா நகரில் வாங்கி கொடுத்தாரு, இடம் வாங்கி கொடுத்தாரு. இதை நான் சொல்லுவதற்கு காரணம் என்னவென்றால் 200 பிளாட் வாங்கி கொடுத்தாரு அவர் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி. நாங்கள் உபயோகப்படுத்தியதும் ஜஸ்ட் 50. ஏன்னா கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியை வெளியாட்களுக்கு கொடுக்க முடியாது. இன்றைக்கு நாங்கள் மகிழ்ச்சியாக அண்ணா நகரில் இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணகர்த்தா roosevelt ஐயா அவர்கள். ஆங்கிலத்தில் சொல்வார்கள் சமாரிட்டன் என்று. கேட்காமல் போய் உதவி செய்யக்கூடிய தன்மை உடையவர் roosevelt அவர்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம்.
அனைவரையும் வணங்குகிறேன். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு விழா நாயகனாக விளங்குகின்ற எங்கள் ஊர்க்காரர், உறவுக்காரர் மாமா அவர்களை வாழ்த்துவதில் வணங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த இடத்தில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்திற்கு அடுத்தபடியாக பட்டுக்கோட்டையின் பெருமையினை தூக்கி நிறுத்துகின்ற வகையிலே இலக்கியத்துறையிலே மாமா roosevelt அவர்களும், கலைத்துறையிலே கலை மாமணி விஜயகுமார் ஐயா அவர்களும், நீதித்துறையிலே ஐயா பாரதிதாசன் அவர்களும் எங்கள் பகுதியில் அவரவர் ஊருக்கு அவரவர் நாட்டாண்மை குடும்பத்தை சார்ந்தவர்கள். அந்த வகையிலே இன்று பிரபலமானவர்கள் இங்கு அணிவகுத்து ஊருக்கும் ஐயாவுக்கும் பெருமை சேர்க்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து என் கடமையாக ஒரு கவிதையை வழங்குகிறேன். மனிதநேய செம்மல் மெய் roosevelt வாழ்க. நெல்லாடும் தஞ்சை நிறைந்திழுக்கும் நெஞ்சை, சொல்லாடும் பெரியோர் சோறூட்டும் உழவோர், பல்லாற்றல் நிறைந்த பட்டுக்கோட்டை வட்டம் எல்லாரும் போற்றும் நல் ஆலடி குமுளை, கோலமிடும் தாமரைகள் குதித்தாடும் தடாகங்கள், ஆலமரக் கிளைகளிலே அசைந்தாடும் புள்ளினங்கள், படைக்கின்ற கடவுள் படிக்கின்ற பள்ளி கிடைக்கின்ற வசதி குறைவில்லா இயற்கை, அழகு நிறை ஊராம் இயற்கை வளம் சீராம், பழகு தமிழ் மக்கள் பண்புமிகு ஊரில் மேன்மை மிகு சீராளர் மெய்யப்பன் ஸ்ரீரங்கம் மெய்யான தலைமகனாம் மேலாளர் roosevelt. ஊர்பற்று கொண்டவர், உதவி பல செய்பவர், மேற்கல்வி கற்றவர், மேன்மை பல பெற்றவர். அலையெழும் மெரினா அருகமை மாநில கலைதிகழ் கல்லூரி மாணவ தலைவனாய் பொறுப்பினை ஏற்றவர், புரட்சிகள் செய்தவர், சிறப்புறு தமிழுக்கு செல்வத்தை பெய்தவர், சிண்டிகேட் வங்கியின் மேலாளர் ஆனவர், அண்டை பல நாடுகளும் பணிக்காக போனவர், தலைநகர் தில்லியில் தமிழ்மகன் வள்ளுவன் சிலையினை எடுத்தவர், சிறப்பினை கொடுத்தவர், அந்தமான் நகரினிலும் அருந்தமிழ் போற்றியவர், சொந்தமாய் நிதியினில் சேவைகள் ஆற்றியவர், பாட்டுக்கோட்டையாம் பட்டுக்கோட்டையார் நீட்டும் புகழுக்காய் மன்றம் அமைத்தவர், ஆண்டுகள் தோறும் அறிஞரை அழைத்து மாண்புகள் நிறைந்த விழாக்களை எடுத்து தொண்டுகள் மதித்து விருதுகள் கொடுத்து பண்புரை தமிழின விருந்துகள் கொடுத்து தமிழ் வளர் மன்றங்கள் தளராது செழித்திட அமிழ்தன நிதியினை அன்புடன் வழங்கியே சங்கங்கள் வளர்த்த மன்னராய் முழங்கி தங்கமாய் விளங்கும் roosevelt வாழ்க. இலக்கிய அமைப்புகள் பலவும் போற்றிட இலக்கிய மாமணி விருதினை பெற்றவர். முசிறியில் எழுந்தருளும் கைலாசநாதருக்கு விசிறியாய் அலைந்து திருவிழா எடுத்தவர். ஆலடி குமிளையார் ஆலடி விழுதென நூல் பல படைத்தவர், நற்றமிழ் வளர்ப்பவர். தமிழகம் அனைத்துள தமிழ்ப்பெரு அமைப்பினர் தமிழ் அகம் நிறைந்துள்ள தமிழ் திரு roosevelt பெருமைகள் போற்றிட பெருவிழா எடுத்தனர், திறமைகள் சாற்றிட திருவிழா தொடுத்தனர். பொதுநல நோக்குடன் புதுமை போக்குடன் நதியென வழங்கிடும் நற்றமிழ் வள்ளல் மனிதநேய செம்மல் roosevelt வாழ்கவே. கணினிகர் தலைவர் காலம்பல வாழ்கவே. நன்றி, வணக்கம்.